நாம் பார்க்க இருப்பது எண்பத்தி ஓராவது அதிகாரம் பழைமை ஆறு. எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. தொலைவான இடத்தில், கிட்டத்தட்ட அதனுடைய பொருளை தான் இதுவும் ஒரு கொண்டு வரும். தொலைவான இடத்தில் தாம் தொல்லைப்படுங்கால் உயிர் காத்து நின்ற பழம் தொடர்பை நட்பின் உச்சி எல்லையில் நின்றார் மறந்தும் கைவிட மாட்டார். ஒரு ஒரு இடத்திற்கு செல்கிறார். அந்த இடத்திலிருந்து அவர் ஏதோ ஒரு நிகழ்வுல மாட்டிக்கொண்டார். அப்பொழுது அவரை காட்டுவதற்காக இவர் அதை எப்படி சொல்லுவோம்னா பகீரத பிரயத்தனம் பண்ணார். அவர் கங்கையை கொண்டு வருவதற்கு பகீரதன் வந்து பாடுபட்டார். ஒரு புராண வரலாறு. அதே போல மிகவும் அல்லல்பட்டு அந்த அந்த செயலை செய்திருக்கிறார் என்பதற்காக அது பகீரத பிரயத்து அந்த வடமொழி வாக்கியத்தை பயன்படுத்துவார்கள். அப்படி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லை பார் தொலைவிடத்தும் கல் என்பார் தொடர்பு என்றார். இப்படி ஒரு செயலை செய்தாலும் அதனால் பலன் குறைந்தது என்பதற்காக அவருடைய நட்பை தொடர்ந்து விட மாட்டார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு படிச்சேன், எனக்கு கொஞ்சம் பொருந்துற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பொருந்தாத மாதிரி இருக்கு. இருந்தாலும் நீங்க அதை நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்றீங்களா பண்ணிக்கங்க. அதாவது மச்ச நாடுன்னு ஒரு நாடு, அதெல்லாம் பழங்காலத்துல இருந்த வடநாட்டுல. அது விராடன் என்பவன் மகாபாரதத்திலே வருகிற விராட பருவம் என்று ஒரு வரும். அந்த விராட பருவத்திலே அந்த பாண்டவர்களை திரௌபதியை எல்லாம் அவன் காப்பாற்றியவன் விராடன். விராடனுக்கு ஒரு துன்பம் வந்தது நாட்டளவில. அப்ப இந்த பாண்டவர்கள் தான் விராடனையும் விராட நாட்டு அரசையும் மக்களையும் காப்பாற்றுகிறார்கள். ஆஹ் அதற்காக அவன் ஏதாவது பிரதி உபகாரம் செய்ய வேண்டும், அதற்கு திரும்ப ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் அவர்களுக்கு என்று அவனுடைய அர்ஜுனனுடைய புதல்வனாகிய அபிமன்யுவுக்கு, அபிமன்யு அர்ஜுனனை விட சிறந்த மாவீரன் என்றாலும் அவனுக்கு அவன் சில சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு மாண்டான் என்பது அது வேறு கதை.
அந்த அபிமன்யுவுக்கு இவனுடைய விராடனுடைய மகள் உத்தரை என்பவளை திருமணம் செய்து கொடுக்கிறான். அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும், பெரிதாக செய்ய வேண்டும் என்று கருதி அவளை உத்தரையை அவனுக்கு அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறான். இந்த மச்ச நாட்டு மன்னன் விராடனுக்கு ரெண்டு பசங்க. இந்த பொண்ணோட சகோதரர் உத்தரை. ஒருத்தன் பேரு சிவேதன், இன்னொருத்தன் பேரு உத்தரன். அவளுக்கு பேரு உத்தர, அந்த பையனுக்கு பேரு உத்தரன், அவன் சகோதரன். இதுல இந்த ரெண்டு பேருமே நல்லா மா வீரர்கள். அப்ப மகாபாரத போர் வருகிற போது சம்பந்திகளுக்கு அந்த பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகனை ஸ்வேதனை ஒரு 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 சிறு படைக்கு தலைவனாக தன்னுடைய நாட்டிலிருந்து அனுப்புகிறான். அந்த போரிலே வீரதீரமிக்க அளவிலே அவன் போரிடுகிறான். போரிட்டு அவன் இளம் வயதிலேயே இறந்து விடுகிறான். அதனால் அவன் பழ பழையதையெல்லாம் நினைத்து பார்க்கிறான். நம்மை மட்டுமல்ல, நம்முடைய அரசை, குடிமக்களை காப்பாற்றியவர்கள் பாண்டவர்கள். ஆகையினாலே என்னுடைய மகன் இழப்பு எனக்கு பெரிதுதான், இந்த நாட்டுக்கும் மிகப்பெரிய பேரிழப்பு, மூத்த மகன். அதனால அந்த வருத்தம் இருந்தாலும் கூட எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு என்ற நிலைக்கு ஏற்ப அந்த இறப்பை அவன் பெரிதுபடுத்தாமல், இதெல்லாம் போரில் சகஜம். அதனாலதான் அதை நான் சொன்னேன், ரெண்டு வழியாகவும் எனக்கு கொஞ்சம் இந்த போரில் போர் அறம் என்பதுல இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. போருக்கு போனா வருவான் திரும்பி என்று இப்ப இராணுவத்திற்கு செல்லுகிறார்கள். திடீரென்று பாகிஸ்தானோட சீனாவோட போர் வந்து விட்டது என்று சொன்னால் இவர் வந்து உயிரோடு திரும்புவார் என்று சொல்ல முடியாது. அதெல்லாம் தெரிந்துதான் அனுப்புறாங்க. அதனால அது அது ஒரு மைனஸ் பாயிண்ட் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கும்போது இதை அவர் உதாரணமாக அது இந்த இடத்துல எடுத்து காட்டுகிறார். ஆனால் இழப்பு இழப்பு தான். இவ்வளவு பெரிய இழப்பை வந்து அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. தன்னுடைய மூத்த மகன் இறந்து விடுகிறான் என்பதை இங்கே அவர் அதுக்கு உதாரணமாக எடுத்து காட்டியிருக்கிறார். எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு என்று அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த பகுதியை அவர் எடுத்துக்கா சொல்லியிருக்கிறார். அடுத்து ஏழு, அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். அன்போடு கூடி பழமையாக வந்த நட்பை உடையவர் தம் நண்பர் தமக்கு அழிவு தருவனவற்றை செய்தாராயினும் அவர்பால் அன்பு நீ நீங்க மாட்டார், நீக்கிக் கொள்ள மாட்டார், நீங்கார். அவர் மீது தன்னுடைய அன்பை விடாமல் வைத்திருப்பார். அன்போடு கூடி பழமையாக வந்த நட்பினை உடையவர் தம் நண்பர் தமக்கு அழிவு தருவனவற்றை செய்தாராயினும் அவர் வாழ் அன்பு நீங்கார். இது எப்படி சார் பொருத்தமாகும் அப்படின்னா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு பாடல், பழைய பாடல் ஒன்று. இன்னா செய்யினும் விடுதற்கு அறியாரை துண்ணார் துரத்தல் தகுவதோ, துண்ணருஞ்சீர் விண்குத்து நீள்வரை வெற்ப களைபவோ கண்குத்திற்றென்று தம் கை. இப்ப தெரியாம அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இப்படியே நம்முடைய கையே நம்முடைய கண்ணை குத்திருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பாட்டு, பழைய பாடல். அதுக்காக நம்முடைய கையை நாம் குறை சொல்ல போவதில்லை, அது தெரியாமல் பட்டு விட்டது. இப்ப நம்ம உணவு அருந்தி கொண்டே இருப்போம், திடீரென்று நம்முடைய நாக்கை நம்முடைய பல்லை கடிச்சிடும். என்ன பண்ண முடியும்? வேற யாராவது வந்து கடிச்சாங்களா நம்முடைய நாக்கை? நம்முடைய பல்லை நம்முடைய நாக்கை நம்முடைய பல் தான் கடித்து விடுகிறது என்று கொள்ள வேண்டுமோ? நட்பில் பிழை பொறுத்தல் வேண்டும் என்பதை சொல்லுவதுதான் இந்த குறள். அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். அன்பின் வழிவந்த கேண்மையார் அழிவந்த செய்யினும் அன்பரார். அன்பை விட்டுவிட மாட்டார், அதாவது தொடர்பை தொடர்பிலிருந்து விடுபட மாட்டார். அன்பு அறார். அழிவந்த செய்யினும் அவர்கள் ஏதேனும் துன்பம் செய்தால் கூட, இதை அன்பீனும் ஆர்வமுடமே அது ஈனும் நண்பனும் நாடாச்சிறப்பு என்கிற குரல்ல எழுபத்தி நாலுலயே சொல்லிட்டார். அன்புடைமையில நாலாவது குரல்ல அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு. இந்த மாதிரியான நிலை வருகிற போது நட்பை விட்டுவிடக்கூடாது என்பதை அங்கேயும் தொடர்புபடுத்தி நாம் பார்க்கிறோம். இக்குறள் அன்புக்கும் நண்புக்குமான இணைப்பான குறளாக நாம் கொள்ள வேண்டும். இன்னொன்று, அழிவந்த செய்யினும் அன்பரார் என்றால் என்ன? செய்யக்கூடாததும் அழிவு தருவதுமான செயலை செய்தார் என்றாலும் அதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருத்தல் வேண்டும் என்று எண்ணி தம் பழமையாம் அன்பு நண்பினை அற்றுப்போக விடமாட்டார் என்பது அதற்கு பொருள். அழிவந்த செய்யினும் அன்பரார். ஏன் இப்படி செய்தார்? இருக்கும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதை பின்னால தெரிந்து கொள்வோம் என்று அது உடனே அதை கேட்டுவிட முடியாது. ஏன்னா பலர் இருப்பார்கள், அதை வந்து தனியாக அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நட்புக்குரிய இலக்கணம் என்பதை இந்த இடத்திலே அவர் சொல்கிறார். ஒருவேளை இப்படி செய்ய நேர்ந்தால் அவர் நலம் கருதி செய்ய மாட்டார். இப்படி அவர் செய்தது காரணம் அவர் தன்னுடைய நலம், தன்னலம் கருதி, சுயநலம் கருதி செய்திருக்க மாட்டார். அதற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும் என்பதை இவர் உணர்ந்து கொள்ள, தன்னலம் கருதியே செய்திருப்பார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் நலம் கருதி, தன்னலம் கருதி செய்திருக்க மாட்டார், நன் நம்முடைய நலம் கருதி அவர் செய்திருப்பார் என்று தன்னுடைய மனம் சமாதானம் அடைய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நட்பு பழைமை என்று இங்கே தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதற்கு பொருத்தமாக வேண்டும் என்றால் அவர் நம்முடைய நலம் கருதி அவர் செய்திருப்பார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை எந்த ஒரு செயலையும் நாம் உணர்ச்சி வசப்பட்டு செய்தோமானால் அது பிழையாகிவிடும். அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும். அறிவுபூர்வமாக சிந்திக்காமல் உணர்வு பூர்வமாக எந்த முடிவு எடுத்தாலும் அது தீவினையாகிவிடும். அதாவது கோபத்தில் இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்காதேன்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஏதாவது சொல்லிடுவான். இப்ப வஞ்சினம் கூறுகிற ஆள்லாம் அப்படிதான் நிறைய பேர் செத்து போயிடுவான். வஞ்சினம் கூறுற ஆள்கள்ல பலரு சிலருக்கு தான் அது நடைமுறையில வந்து திருப்பி மீண்டு வருவான். அது கோபத்துல எடுக்கிற முடிவு. அந்த கோபத்துல எடுக்கிற முடிவு வந்து வெற்றி பெறும் என்று சொல்ல முடியாது என்பதனால பொறு பொறு என்று பெரியவர்கள் சொல்வார்கள். பொறுத்துக்கொள், சிந்திப்போம் என்று சொல்வார்கள். அதனால இந்த இது மாதிரி ஒருவர் நண்பர் செய்து விட்டார் என்று உடனடியாக முடிவு எடுத்து விடக்கூடாது. நீங்க அண்ணன் தம்பி சண்டைகள்ல கூட அப்படிதான் ராமலக்குவமாக இருந்தாங்க ஐயா, ஒன்பது வருஷமா இப்படி இருந்தாங்க. இப்ப அவரு ஒரு ஆயுதத்தை தூக்குறார், இவரு ஒரு ஆயுதத்தை தூக்குறார், இப்படியா நடக்கும், ஊர்கண்ணெல்லாம் பற்றிச்சு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நட்பில் பிழை, ஒருவர் புரை இருவர் நட்பு என்று நாம் நேற்றே பார்த்தோம். அதனால அதை பொறுத்து கொண்டு சிந்திக்க வேண்டும். அடி வாங்கினா கூட அதை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு பிறகு சிந்தித்து பார்க்க வேண்டும். அவரும் சிந்திப்பார், அடிச்சவரும். ஆகையினால் அழிவந்த செய்யினும் அன்பாரார், அன்பின் வழிவந்த கேண்மையர். அந்த அன்பு மயமாக இருப்பவர். அன்பின் வழிவந்த கேண்மையர் என்றால் அன்பே வடிவமாக இருக்கிறவர். அழிவந்த செய்யினும் அன்பரார். தமக்கு ஏதேனும் அவரால் துன்பம் ஏற்பட்டாலும் கூட அதனால் அவருடைய அன்பை விட்டு விலக மாட்டார், அந்த அன்போடவே இருப்பார் என்பதை சொல்வதுதான் இந்த ஏ ஏழாம் குறள். எட்டு, கேள் இழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செய்யும். இந்த உச்சரிப்பெல்லாம் பாருங்க. கேள் இழுக்கம், முதல்ல பொது இழகரம் வருகிறது, அடுத்து சிறப்பு இழகரம் வருகிறது. இது இது வந்து ஆசிரியர் பெருமக்களே பலர் வந்து அந்த உச்சரிப்பு தெரியாமல் பிழையாக கேள் இழுக்கம் கேளா கெழுதகமை என்று படிக்கிறார்கள். இது வந்து தமிழ் வளர்ச்சித்துறையும் கல்வித்துறையும் நன்றாக கவனித்து அவர்களுக்கு மறுபயிற்சி கொடுக்க வேண்டும். இல்லை சான்றோர்களுடைய உரைகளை அவர்கள் கேட்க வேண்டும். கேட்டு அரசிலே இருப்பவர்கள் அந்த துறையினரை முடுக்கிவிட வேண்டும். மாசான ஊதியம் அப்படிங்கிற மாதிரி சூழல்ல இதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய மொழி காப்பாற்றப்பட வேண்டுமானால் முதல்ல சொல்லிக் கொடுக்கிறவர் அந்த உச்சரிப்பை ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க தெரிய வேண்டும். அவருக்கே இல்லை, அவருக்கு மீள் பயிற்சி கொடுக்கணும். அதான் பணியிடை பயிற்சி என்று கொடுக்கிறாரு. அதுக்கு அரசாங்கம் கொடுத்த காசை செலவு பண்ணணும்னு பணியிடை பயிற்சி கொடுக்கக்கூடாது. இப்ப இப்ப அப்படித்தான் நடக்குது.
அரசாங்கம் கொடுத்த காசை எப்படியாவது செலவு பண்ண இல்லாம இப்படி செலவு பண்ணணும். இந்த மொழியை நீ ஒழுங்காக வாழ வைக்க வேண்டுமானால் அந்த துறைகள் மட்டும் இருந்தால் போதாது, அந்த துறையில் இருப்பவர்களை விளங்கச் செய்ய வேண்டும். கேள் இழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செய்யும். இப்ப அந்த புத்தகங்கள்ல ஐந்தாம் வகுப்பு புத்தகங்கள்லாம் பார்க்கிறேன், அதுல எல்லாம் போட்டிருக்காங்க இந்த நாக்கை எப்படி வைக்கணும், என்று எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை படமெல்லாம் போட்டு விளக்கி இருக்கிறாங்க. ஆனா அது நடக்குதா? அதை கவனிக்க வேண்டும். முதலில் இவர் சரியாக இருந்தால்தான் அது நடைபெறும், நடைமுறையில் இருக்கும். ஒவ்வொருவரும் தம்முடைய கடமையை உணர்ந்து செய்ய வேண்டும். எல்லாம் இருக்கு, எல்லாம் உள்ளடங்கி இருக்கு. எல்லாரும் சே கைகோர்த்தால் தான் இது சாத்தியமாகும். இல்லை என்றால் ஒரு பக்கம் மட்டும் நினைத்தால் போதாது, எல்லா பக்கமும் நினைக்கணும். பெற்றோரும் நினைக்கணும், மாணவரும் நினைக்கணும், அந்த துறை சார்ந்தவர்களும் நினைக்கணும், அரசும் நினைக்கணும். இப்படி இருந்து அவர்களுக்கு பணியிடை பயிற்சியின் மூலமாக இந்த உச்சரிப்பை சரியாக பண்ணுங்கள். நாள் இழுக்கம் நட்டார் செய்யும். அங்க பாருங்க, ரெண்டு இடத்துல ரெண்டு எழுத்து அடுத்தடுத்து. இதுதான் நம்முடைய மொழியின் சிறப்பு. இந்த மொழியின் சிறப்பை கைவிட்டு விட்டால் அதனுடைய பெருமை தெரியாமல் போய்விடும். பழமையான நண்பர் செய்த தவற்றை தாமாக வந்தி பிறர் சொன்னாலும் பொருட்படுத்தாத நட்புரிமையை அறிய செய்வார்க்கு, அறிய வல்லவர்க்கு அந்நண்பர் தவறு செய்யின் அந்நாள் நன்னாளாகும். அடுக்கிய கோடி வீரனும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர் என்று நாம் தொண்ணூத்தி ஆறாவது அதிகாரத்துல குடிமையில பார்க்க போறோம். அதாவது நல்ல குடியில் பிறந்தவர்கள் தாங்கள் குடிப்பெருமையை குலைக்கின்ற செயல்களை செய்ய மாட்டார்கள் என்று அந்த குறள்ல சொல்றார். இது எப்படி சார் சாத்தியமாக சொல்ற பாருங்க. நலத்தின்கண் நாரிமை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும், அதே அதிகாரத்துல. அதாவது ஒருவன் நல்ல செயல்களை செய்தாலும் அவற்றில் அன்பு கலக்கப்படாமல் இருந்தால் அவன் நற்குடியில் பிறந்தவன் தானா என ஐயப்பட நேரிடும் என்று அடுத்த குறள்ல, அடுத்து அடுத்து வருகிற எட்டாவது குறள்ல அதே சொல்லுகிறார் அந்த தொண்ணூத்தி ஆறுல. இப்ப இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாதான் அது விளங்கும். குமணன் இளங்குமணன் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள் தான். குமணன் வந்து வரையாது வழங்குகிற வள்ளலாக முதிரமலை தலைவனாக இருந்து என்ப செய்திகளை எல்லாம் புறநானூறு மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இதை உடன் பிறந்த தம்பியாய் தம்பிக்கு பொறுக்கவில்லை. தானும் ஆட்சியில் அமர வேண்டும், தான் ஆட்சியில் அமர வேண்டும், அவனை போல் புகழ் வர வேண்டும் அதை என்று வெளிப்படுத்துகிறான். இந்த செய்தி அண்ணனுக்கு தெரிகிறது, அவன்கிட்ட விட்டுட்டு காட்டுக்கு போயிடறான்.
ராமனையாவது காட்டுக்கு போகணும் ஒரு ஆள் சொல்லி போனான், இவன் இவனே போயிடுறான் குமணன். ஆனாலும் கூட மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவனுடைய ஆட்சி மாதிரி வருமா, குமணனுடைய ஆட்சி மாதிரி வருமா என்று இவன் காதுபட கேட்ட உடனே இவனுக்கு இன்னும் பொறாமை அதிகமாகி விடுகிறது. அண்ணன் அவன் உயிரோடு இருந்தால் தானே இப்படி சொல்லுவார்கள் என்று அவன் அறியாமையால் சிந்திக்கிறான். இவன் சரியான சான்றோர்களை துணைக்கு வைத்துக் கொள்ளவில்லை. இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பாறை இல்லானும் கெடுவென்று சரியான சான்றோர்களை அமைத்துக் கொள்ளாமையினாலே அவனுடைய தலைக்கு விளை வைக்கிறான். பத்தாயிரம் பொன் பரிசு தருகிறேன். இதை கேள்விப்பட்டு இதை எப்படியாவது சரி செய்ய வேண்டும் என்று அந்த ஒரு புலவர் அங்க போறார். சாத்தனார் என்கிற புலவர் அங்க போறார். போன உடனே இதெல்லாம் சொல்லலை அவர். அவரு அவர் பாட்டுக்கு தன்னுடைய வறுமையை பற்றி ஒரு பாட்டு பாடினாரு. பாடினோடனே அவர், ஐயோ இவருக்கு கொடுக்கறதுக்கு இந்த காட்டுல உட்காந்துருக்கேன்னு எனக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு, என் தலைக்கு விலை வச்சிருக்கிறான், ஆஹ் எனக்கு இப்படி ஒரு இந்த இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் கூட உங்களுக்கு கொடுப்பதற்கு எனக்கு ஒரு ஒரு செய்தி கிடைத்து விட்டது, அதனால இந்தாங்க உடைவாளை கொடுத்து என்னுடைய தலையை கொண்டு போனா உங்களுக்கு பத்து பத்தாயிரம் பொன் தருவான் என்று சொல்லுகிறார். இப்ப அவரு தன்னால முக்கியம் இல்லை, அவன் வாழணும்னு நினைக்கிறார். அவன் காட்டுல இருந்து எப்படி சாக போறோம், இலை சருகுகளை தின்னுபிட்டு அது சாக போறோம், அதற்கு அது இப்பவே இறந்து விடலாமே என்று கருதி அவராவது அவருடைய குழந்தை குட்டிகளோடு நன்றாக வாழும், அவர் தமிழ் வாழும் அப்படின்னு சிந்திக்கிறார். குமணவள்ளல் அப்படி சிந்திச்சு கொடுக்குறான். இதான் கேளிழுக்கம் கேளா கெழுதகமை வல்லாருக்கு நாளெழுக்கம் நட்டார் செயல். அதான் நல்ல குடியில் பிறந்தவர்கள் தங்கள் குடிப்பெருமையை குலைக்கின்ற செயல்களை செய்ய மாட்டார்கள் என்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சொல்லுது. ஆனால் இவர் இந்த இளங்குமணன் என்ன பண்ணுகிறான், தன்னுடைய குடிப்பெருமை இழக்குமாறு செய்கிறான். பிறகு இந்த செய்தியை கேட்டவன் அவன் கண்ணீர் விடுகிறான். திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு. இப்பதான் அவன் நல்ல குடியில் பிறந்தவன் என்பதை கொஞ்சம் அவனுடைய அவனுடைய அறிவு தடுமாறியது, இப்பொழுது சரியாகிவிட்டது. அண்ணன் இவ்வளவு பெரிய மனோநிலையில் இருக்கிறானே, எனக்கு ஏன் இந்த இந்த குடியிலே, அவன் பிறந்த குடியிலே பிறந்த எனக்கு இப்படிப்பட்ட புத்தி வந்ததே என்று அவன் தன்னை நொந்து கொள்கிறான். நொந்து கொண்டு திருப்பி குமணனே வந்து ஆளட்டும் என்று காட்டுக்கு ஓடோடி சென்று அவனை அழைத்து வந்ததாக செய்தி. அதான் அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவர் செய்திடல. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவான். தொண்ணூத்தாறாவது அதிகாரத்துக்கு வரும்போது இதை நினைவுபடுத்துங்க, உங்களுக்கு நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது குறள். நலத்தின்கண் நாரின்மை தோன்றின அவனை குலத்தின்கண் ஐயப்படும். இதுவும் அதிலே வருது. ஒருவன் நல்ல செயல்களை செய்தாலும் அவற்றில் அன்பு கலக்கப்படாமல் இருந்தால் அவன் நற்குடியில் பிறந்தவன் தானாயன் ஐயப்பட நேரிடும். இப்ப அவனுக்கு புத்தி தெளிஞ்சு போச்சு இளங்குமணனுக்கு. கேளு, இப்ப நம்ம குறளுக்கு வருவான். எட்டு, கேளிழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு. இங்க வல்லார்க்கு என்பது முதல் நகரம்.
நாளிழுக்கம் நட்டார் செயல். இப்ப இது மாதிரி செய்திகளை எல்லாம் ஒவ்வொரு நாலரை லட்சம் ஆசிரியர் பெருமக்களையும் படிக்க சொல்லி அவர்களுடைய நாக்கை நாக்கை முதல்ல திருத்தணும். யாருக்கெல்லாம் அது வரலையோ, எல்லாரையும் நம்ம குறை சொல்றதா நினைச்சிடாதீங்க. நல்ல நல்ல ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க, அதை கண்டுபிடிக்கணும். இப்படி நாக்கு திருந்தாத ஆசிரியர்களை நாக்கு திருத்த வச்சு அதை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வைக்கணும். இவர் திருத்தாம இருக்கிறதுனால முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த இந்த குப்பையை கொட்டிட்டு போயிடுவார். குப்பையை கொட்டிட்டு போனா அவங்ககிட்ட படிக்கிறவன் பூரா குப்பையாயிடுவான். ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்க. இந்த மேஜை இருக்கு இல்லையா, மேஜை, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? டேபிள். எனக்கு அஞ்சாம் வகுப்பு படிக்கிற போது அப்பதான் முத முத ஆங்கிலம் எங்களுக்கு ஆரம்பம். இப்பெல்லாம் ரெண்டு வயசு ஒன்றரை வயசுலயே ஆங்கிலம் தான் நடைமுறையில வந்துருச்சு. அப்ப நான் அஞ்சாவது படிக்கிற போது ஒன்பது நாலு அஞ்சு ஒன்பது வயசு முடிஞ்சு பத்தாவது வயசு ஆரம்பிக்கிற போது அஞ்சாவது வகுப்பு தொடங்கல. ஆனா அது பாஸ் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை, ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. அது ஆறாம் வகுப்பிலிருந்து ஆங்கிலத்தை சிறப்பாக படிக்க வேண்டும் என்பதற்காக அஞ்சாம் வகுப்பிலே அறிமுகப்படுத்துவார்கள். அப்படி படிக்கிற போது எனக்கு நாலு ஆங்கில ஆசிரியர். முதல் ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஆங்கில ஆசிரியர், அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு இன்னொரு ஆங்கில ஆசிரியர், அப்புறம் ஒரு நாலு மாதத்துக்கு இன்னொரு ஆங்கில ஆசிரியர், இப்படி வந்தார். ஒருத்தர் டேபிள்னாரு, இன்னொருத்தர் டேபிள்னாரு, இன்னொருத்தர் டேபிள்னாரு, இன்னொருத்தர் டேபிள்னாரு. நான் எதை எடுத்துக்கொள்வது? போடா அந்த ஆங்கிலம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு விட்டுட்டேன். பதினோரு ஆண்டுகள் பள்ளி கல்வி, பதினோரு ஆண்டுகள் கல்லூரி கல் பல்கலைக்கழக கல்லூரிகளில் தமிழ் மட்டுமே படித்தேன். இந்த இந்த ஒரு தொல்லை, இந்த ஒரு என்னுடைய வாழ்க்கை ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் முழுக்க முழுக்க இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்தினாலையும் நான் தமிழ் படித்தேன். உம் அதை இன்னொரு முறை சொல்லுகிறேன். இப்ப இந்த இடத்துல இந்த டேபிள் அப்படிங்கிற ஒரு ஒரு சொல்லை நாலு பேரும் நான்கு விதமாக உச்சரித்தார்கள். எனக்கு பொறுக்கவில்லை. ஒவ்வொருவரும் அந்த வயதில் கேட்கவும் முடியாது. ஆசிரியர்களை என்னையா அவர் அப்படி சொன்னார் நீங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்க முடியுமா? இப்பவே கேட்க முடியாது, அப்ப எப்படி கேட்க முடியும்? அந்த வயதுல அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படி ஆகிவிட்டது. அதனால இந்த உச்சரிப்பை சரி செய்ய வேண்டுமானால் கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை, தொடக்க கல்வித்துறை, அப்புறம் வந்து தமிழ் வளர்ச்சித்துறை, இவர்களெல்லாம் இணைந்து நல்வழி காட்ட வேண்டும். எதிர்கால சிங்கங்கள் ஒரு கோடியே முப்பது லட்சம் மாணவர்கள் பயில்கிறார்களே, அவர்கள் நாக்கு திருத்துகிற மாதிரி, தமிழ் உணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி, தமிழை ஒழிக்காத வகையில் தமிழை சிறப்பாக கையாளுகிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாடி வந்த புலவன் பரிசில்லாமல் செல்வது எனது நாடு இழந்ததினும் நனி இன்னாதது என்று நினைத்தான் குமணன்.
அதனாலதான் அவன் தம்பிக்கு விளைய வச்சான்னு கொடுத்தான் என்பதை பார்த்தோம். மன்னா உலகத்து மண்ணுதல் குறித்து ஒரு தம்புகள் நெறி தாம் மாய்ந்தனரே என்பது இந்த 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 இரண்டு வரிகளை வைத்துதான் இந்த கதையை சொன்னேன். நிலைபேறில்லா உலகத்தில் நிலை பெறுதல் கருதியவர் தம் புகழை நிலைநிறுத்தி வைத்து தாம் இறந்தனர் என்பது கருத்து. கேள் இழுக்கம் கேளா கீழுதகைமை வல்லாருக்கு நாலிழுக்கம் நட்டார் செய்யும். ஒன்பதாம் குறள். கெடா வழி வந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. இது உலகு விழையும் என்று அந்த கடைசி இரண்டு சீர்களை மாற்றி போட்டுக்கலாம். இடையறவு படுதல் இல்லாமல் தொடர்ந்து வந்தவரின் பழமையான நட்பினை கைவிடாது போற்றுபவரை உயர்ந்தோறும் விரும்பி போற்றுவர். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள்ளல் என்பது அதற்கு எடுத்துக்காட்டு. அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் அறுபத்தெட்டாவது அதிகாரத்துல. நண்பர்களுக்கு மேலும் நல்லது செய்வதை காட்டிலும் விரைந்து செய்ய வேண்டியது பகைவர்களை நண்பர்களாக ஆக்கி கொள்வது. இது அவ்வளவு எளிமையான காரியம் என்று, ரொம்ப அரிய செயல். பகைவர்களையும் நண்பர்களாக ஆக்கி கொள்ளுதல் என்பது மிகவும் அருமையான செயல், ஆனால் மிகவும் அரிய செயல், எல்லாராலும் முடிந்து விடாது. ஆனாலும் செய்தால் அது சிறப்பு என்பதை நம்முடைய சொல்கிறார். அது நாலடியாரும் கூட அதை வழிமொழிகிறது. நல்லார் எனத்தாம் நனி விரும்பி கொண்டாரை அல்லாரெனினும் அடக்கிக் கொள்ளல் வேண்டும். நெல்லிற்கு உமி உண்டு, நீருக்கு நுரை உண்டு, புள்ளிதழ் பூவிற்கு உண்டு. நெல்லுக்கு உமி இருக்குது, நீருக்கு அப்படி அடிச்சு ஆத்தினோம்னா நுரை வரும். புள்ளிதழ் பூவிற்கும் புள்ளிதழ் பூவிற்கும் உண்டு, புண்மையான இதழ்கள் வந்து பூவிற்கும் உண்டு என்கிற மூன்று கருத்தையும் சொல்லி, நண்பர் என்றால் சில குறைபாடுகள் இருக்கும் தான், குறைபாடுகளே இல்லாமல் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால அந்த பகைவனாக போனவனையும், நண்பனாக இருந்து பகைவனாக போனவனையும் எப்படியாவது நண்பனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் கெடா வழி வந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. உலகு விழையும் வகையில் இடையறாது அவனோடு நட்பு கொண்டு பழகுவதற்கு என்னென்ன உத்திகளை எல்லாம் கைய வேண்டுமோ அந்த விதமான உத்திகளை எல்லாம் கையாண்டு அவனை மீண்டும் நட்பாக கொள்வதுதான் இருக்கிற நட்பை பலப்படுத்துவதை விட பகைவனுடைய பகைவனையும் நண்பனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த குறள் மூலமாக வலியுறுத்துகிறார். பத்தாம் குறள். விழையார் விழையப்படுவ பழையார்கண் பண்பின் தலைப்பிரியார் தலைப்பிரியாதார் தலைப்பிரியாதார். விழையார் விழையப்படுவ பழையார்கண் பண்பின் தலை பிரியாதார். பழையார்கண் பண்பின் தலைப்பிரியாதார் விழையார் விழையப்படுவ. அதாவது பழமையான நண்பரிடத்தில் தம் உரிமை இயல்பில் இருந்து நீங்காதவர் தம்மை விரும்பாதவராலும் விரும்பப்படுவர். அந்த பழமையான நட்பை இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுகிறார்கள் என்று சொல்லுவா, மெயின்டைன் பண்ணுகிறார்கள் என்று. அப்படி அவர்கள் தொடர்ந்து இருந்தால் விரும்பாதவர்கள் கூட விரும்புவார்கள் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்கிறார். விழையார் விழையார் விழையப்படுவ பழையார்கள் பண்பின் தலை பிரியாதார் என்பது கருத்து. ஒருவன் தனக்கு வரும் துன்பத்தை இன்பமாக கருத தொடங்குவானாயின் அவனுடைய பகைவர்களே அவனை விரும்பும் சிறப்பினை பெறுவார்கள் என்று என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். கல்லில் ஆத்திரையனார் என்பார் சங்க சான்றோர்கள் ஒருவர். அவர் ஆதனுங்கன் என்பானை முன்னம் கண்டவர், நெடுநாள் சென்று கண்டார் அல்லர். அதனால் ஒரு சில ஆண்டுகள் கழித்து பத்து பதினைந்து இருபது முப்பது ஆண்டுகள் கழித்து பார்க்கிற போது என்னை மறந்து விட்டீர்களா என்று கேட்கிறார். அதை எப்படி மறப்பேன் என்று சொல்வதாக அந்த ஒரு கருத்து எடுத்துக்காட்டு இருக்கிறது. அதை பொறுத்துதான் அவர் பெயர் ஆதனுங்கன் என்பதனாலே அந்த இடத்திற்கு அந்த இடத்திற்கு நுங்கம் பாக்கம், நுங்கன் என்று அவருடைய பெயர் ஆதனுங்கன், நுங்கம் பாக்கம் என்று வந்ததாக நம்முடைய இளங்குமரனார் அவர்கள் இந்த குறளுக்கு பதிவு செய்திருக்கிறார் என்பதோடு இந்த பத்தாவது குறளோடு நிறைவு செய்கிறோம். எண்ணூத்தி பத்து. விழையார் விழையப்படுவ பழையார்கள் பண்பின் தலைப்பிரியாதார். நன்றி, வணக்கம்.